இந்த ஓட்டு இயந்திரத்தின் படம் இதோ.
ம்.
ஓட்டு இயந்திரங்களின் இவிஎம்களின் பாதுகாப்பை பற்றி பல விவாதங்களும் கவலைகளும் உள்ளன. இந்திய தேர்தல் ஆணையம் இசிஐ இந்த இயந்திரங்கள் தனியாக செயல்படுகின்றன, ஸ்டாண்ட் அலோன், இன்டர்நெட் அல்லது வேறு எந்த வெளிப்புற சாதனத்துடனும் இணைக்கப்படவில்லை. மேலும் அவை கடுமையான நிர்வாக மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளால் பாதுகாக்கப்படுகின்றன என்று கூறி அவை ஹேக் செய்ய முடியாதவை என வலியுறுத்துகிறது. இருப்பினும் சில தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சியாளர்கள் பின்வரும் வழிகளில் சிக்கல்கள் மற்றும் ஹேக்கிங் வாய்ப்புகள் இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒன்று, ஹேக்கிங் பை முறைகேடு செய்வதற்கான வழிகள். கலால் கள்ளக்கூறு, ஹார்ட்வேர் டேம்பரிங். இயந்திரத்தின் அசல் பாகங்களுக்கு பதிலாக ரகசியமாக செயல்படும் மற்றும் குறிப்பிட்ட வேட்பாளருக்கு வாக்குகளை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு கள்ளச் சில்லுகளை மெலிஷியஸ் சிப் அல்லது ப்ராசஸரை ப்ராசஸர் பொருத்துவது. முன் நிரலாக்கம், ப்ரீ புரோகிராமிங். வாக்குப்பதிவுக்கு முன்னர் இயந்திரத்தில் ஒரு தீங்கிழைக்கும் நிரலை மேல்வேர் ஏற்றி அது ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கு சாதகமாக முடிவுகளை மாற்றியமைக்க அனுமதிக்கும். இயந்திரங்கள் தொழிற்சாலையிலிருந்து மாவட்டங்களுக்கு வரும்போதோ அல்லது வலுவான அறைகளில் ஸ்ட்ராங் ரூம்ஸ் வைக்கப்படும் போதோ இது நிகழலாம் என்று ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு யூனிட் மற்றும் கட்டுப்பாட்டு யூனிட் இடைப்பட்ட ஹேக்கிங். வாக்குப்பதிவு முடிந்ததற்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் சேமிக்கப்பட்ட வாக்குகளை மாற்றியமைக்க பாக்கெட்டில் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு சாதனத்தை பாக்கெட் சைஸ் டிவைஸ் பயன்படுத்துவது. விவிபிஏடி இயந்திரங்களில் உள்ள சிக்கல்கள். விவிபிஏடி வாக்காளர் சரிபார்க்கப்பட்ட காகித தணிக்கை ட்ரையல் இயந்திரம் வாக்குச்சீட்டை அச்சிட்டாலும் அந்த சீட்டில் அச்சிடப்பட்ட பெயர் மின்னணு முறையில் பதிவு செய்யப்பட்ட வாக்குடன் ஒத்துப்போகிறதா என்பதை உறுதிப்படுத்த போதுமான ஆழமான தணிக்கை ஆடிட் நடைமுறைகள் இல்லை என்ற கவலைகள் உள்ளன. இரண்டு, அமைப்பு மற்றும் செயல்முறை சார்ந்த கவலைகள். வெளிப்படைத்தன்மை இல்லாமை, லேக் ஆஃப் டிரான்ஸ்பரன்சி. இவிஎம்களின் வடிவமைப்பு மற்றும் நிரல்கள் சோர்ஸ் கோட் பொதுவில் வெளியிடப்படாததால் அதன் பாதுகாப்பு அம்சங்களை சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்ற விமர்சனம் உள்ளது. பழைய தொழில்நுட்பம், அவுடேட்டட் டெக்னாலஜி. சில ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவில் பயன்படுத்தப்படும் இவிஎம்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னர் வடிவமைக்கப்பட்டவை என்றும் இன்றைய சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு ஏற்ற மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் அதில் இல்லை என்றும் வாதிடுகின்றனர். நீண்ட அணுகல் சங்கிலி, லாங் செயின் ஆஃப் கஸ்டடி. இவிஎம்கள் உருவாக்கப்படுவது முதல் வாக்கு எண்ணும் வரை பல கட்டங்களை கடந்து செல்கின்றன. இந்த சங்கிலியின் எந்த ஒரு புள்ளியில் தயாரிப்பு, சேமிப்பு, விநியோகம் போன்றவை ரகசிய அணுகல் கிடைத்தாலும் முறைகேடு செய்ய வாய்ப்புள்ளது என்ற கவலை நிலவுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் இசிஐ நிலைப்பாடு என்னவென்றால், இவிஎம்கள் ஒரு பாதுகாப்பான மூடிய அமைப்பில் செயல்படுவதால் ஏர் கேப் தொலைவிலிருந்து ரிமோட்லி அல்லது இன்டர்நெட் வழியாக ஹேக் செய்ய முடியாது. மேலும் இயந்திரங்கள் பல அடுக்கு பாதுகாப்பு மற்றும் தணிக்கை நடைமுறைகளுக்கு உட்படுத்தப்படுவதால் முறைகேடு செய்ய முயல்பவர் பிடிபடுவார்கள் என்றும் நம்புகிறது. இந்த விஷயத்தில் இந்திய இவிஎம்கள் மோசடிக்கு ஆளாகின்றன போன்ற தலைப்புகளில் அறிவியல் ஆய்வுகள் மற்றும் விளக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளன என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவிஎம்களின் பாதுகாப்பு பற்றிய கூடுதல் தகவல்களையோ அல்லது குறிப்பிட்ட தாக்குதல் பற்றிய வீடியோ விளக்கத்தையோ யூடியூப்பில் இருந்தால் தேட வேண்டுமா?
Kabupaten Pendidikan.